அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, சிறப்பு நிறைந்த ரமலான் மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இது ரமலான் மாதம் என்பதனாலும் நாம் அரபகத்தில் ஒரு நாட்டில் பணியாற்றி கொண்டிருப்பதால் இந்த ரமலான் மாதத்தினுடைய பகல் நேரங்களில் அலுவலக பணிகளில் பிஸியாக இருப்பதனாலும் இரவு நேரங்களில் ரமலானுடைய அந்த சிறப்பு வழிபாடுகளிலே கவனம் செலுத்துவதனாலும் செய்திகளை தொகுப்பதற்கும் செய்திகளை பதிவிடுவதற்கும் நமக்கு சரியான முறையில் நேரம் அமையவில்லை என்பதனால தொடர்ந்து பதிவுகளை பதிய முடியவில்லை. இன்ஷா அல்லாஹ் எனினும் நாம் முயற்சிப்போம். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பதிவுகளை பகிர்ந்து உங்களை சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த பலஸ்தீன் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டு வந்திருக்கிறோம். இப்போதும் அந்த பலஸ்தீனத்தில் போர் தொடர்கிறது. 165 நாளை தொடர்ந்து இந்த ரமலானுடைய மாதத்திலேயும் அந்த மக்கள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கானோர் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள், பல்லாயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுகளெல்லாம் இல்லாத நிலையில, உணவுகளை கூட அந்த பாசிச அரசாங்கம் தடுத்து நிறுத்தக்கூடிய நிலையில, உணவு பஞ்சத்தால் கூட இந்த ரமலான் மாதத்துல உணவு பஞ்சத்தால் கூட அந்த மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. போர் நிறுத்தம் இதோ வருகிறது அதோ வருகிறது என்று செய்திகள் வருகிறதை ஒழிய உண்மையான போர் நிறுத்தம் இதுவரையிலும் அந்த மக்களை சென்றடையவில்லை. போர் நிறுத்தம் அங்கு இதுவரையிலும் என்ன செய்யல ஏற்படவில்லை. இறுதியாக தற்போது ஒரு செய்தி வந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய ஒரு தூதுக்குழு கத்தர் சென்றடைந்திருக்கிறது. ஹமாஸினுடைய அந்த தூதுக்குழுவும் சென்றடைந்திருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் பற்றிய மீண்டும் பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாக இருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அல்லாஹ் இந்த முயற்சியிலாவது அந்த மக்களுக்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வை வழங்குவதற்கு இந்த ரமலானுடைய காலத்தில் நம்ம என்ன செய்வோம், பிரார்த்திப்போம் என்று உங்கள் அனைவர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரமலான் மாதம் என்பது குர்ஆனுடைய மாதமாக இருக்கிறது. ரமலான் மாதம் என்பது குர்ஆன் இறக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. ரமலானை அல்லாஹ் அறிமுகம் செய்யும் போது அப்படித்தான் அறிமுகம் செய்யறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதம் என்பது குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் என்று குர்ஆனை கூறித்தான் ரமலானை ரப்புல் ஆலமீன் அறிமுகம் செய்கிறான். இந்த காலத்திலும் கூட அந்த மக்கள் போர் முனையில் இருக்கிறாங்க. போர் முனையில் இருந்தாலும் கூட அந்த மக்களுடைய மனதில் உண்டான அந்த குர்ஆனுடைய பற்றை நீங்கள் பார்க்கின்ற பொழுது நம்மை மெய் சிலிர்க்க வைக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கும் இந்த காட்சிகள் வந்து அந்த மக்கள் அதாவது திறந்த வெளியில ரமலான் காலத்திலேயும் அந்த போர் முனையில பதட்டம் நிறைந்த சூழலில, அச்சம் நிறைந்த சூழலில, சாப்பிடுவதற்கு உணவில்லாத சூழல்ல, பசியில துடிக்கக்கூடிய அந்த சூழலையும் குர்ஆனோடு அந்த மக்கள் தங்கள் தொடர்புகளை என்ன செய்கிறாங்கன்னாக்கா வலுப்படுத்திக் கொள்கிறார்கள். திறந்த வெளியில அந்த குர்ஆனுடைய வகுப்புகள் நடைபெறுவதைத்தான் இந்த படங்களும் காட்சிகளும் உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அடுத்து நீங்க பார்க்கக்கூடிய அந்த வீடியோ இருக்கு இல்லையா, சோகமான ஒரு வீடியோவாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய அந்த வான்வெளி தாக்குதல்னால ஒரு வீடு தகர்க்கப்படுகிறது. அந்த இடிபாடுகளுக்கு மத்தியில சிக்கிக் கொண்டிருப்ப ஒருவரை மீட்பதற்காக வேண்டி மக்கள் செல்கின்ற பொழுது சிரமப்பட்டு செய்றாங்க. மீட்கின்ற பொழுது இடிபாடுகளுக்குள்ளே அவர் இருக்கிறார். கையில் குர்ஆனை செய்கிறார், வந்து இருக பிடித்துக் கொண்டு. அப்ப குர்ஆன் அவர் ஓதிக்கொண்டிருந்த நேரத்துல அந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த அந்த குர்ஆனை கையில இருக பற்றி கொண்டு அந்த இடிபாடுகளுக்குள்ளே என்ன செய்கிறார், அமர்ந்திருக்கிறாரு. அப்படி அமர்ந்திருக்கக்கூடியவரை மீட்கக்கூடிய இந்த காட்சிகளை தான் பாக்குறீங்க. இப்போ அந்த 165 நாளை கடந்து விட்ட நிலையிலும் கூட போராளிகளுடைய வேகம் என்ன செய்யல, இறைவனுடைய அருளால குறையவில்லை. அந்த ஹெப்ரு பத்திரிகை, அஹ்ரனோத் என்ற பத்திரிகை இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியிலையும் சொல்கிறது, 5.5 மாதங்களை கடந்துவிட்ட நிலையிலும் ஹமாஸினுடைய பலத்தை குறைக்க முடியவில்லை. அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். gaza என்ற நகரம் அழிக்கப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அங்கே இறந்திருக்கிறார்கள். இவ்வளவு நடந்துவிட்ட பிறகும் கூட அந்த போராளிகளுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய பலம், இதர போராளி குழுக்களுடைய பலம் அது பலமாகவே இருக்கிறது. அதை இஸ்ரேலால் இன்று வரையிலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்று அஹரனோத் என்ற பத்திரிகை இன்னைக்கும் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆக போராளிகள் வலிமையோடு இருந்தாலும் கூட அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதையும் அப்பாவி மக்கள் துயரத்தில் இருப்பதையும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நம்முடைய நெஞ்சம் வலிக்கிறது. இன்று கனடாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சொல்றாரு, நாங்க இனி என்ன செய்ய மாட்டோம், இஸ்ரேல் 5.5 மாதத்துக்கு பிறகு அழிப்பதையெல்லாம் அழித்த பிறகு இன்னைக்கு கனடா சொல்கிறது, இஸ்ரேலுக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஆயுத சப்ளை செய்ய மாட்டோம். இஸ்ரேல் என்ன செய்கிறது வந்து இன அழிப்பில் ஈடுபடுகிறது. இஸ்ரேல் என்ன செய்ய சர்வதேச சட்டங்களை மதிக்க மறுக்கிறது, சர்வதேச சட்டங்களை காலில் போட்டு மிதிக்கிறது. அதனால நாங்கள் இனி என்ன செய்ய மாட்டோம்னா இஸ்ரேலுக்கு என்ன செய்ய மாட்டோம், ஆயுத உதவிகளை செய்ய மாட்டோம் என்று அந்த கனடா அறிவித்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை இன்னைக்கு பார்க்க முடிகிறது. அது மாதிரி கத்தாயிபு ஷுஹதா என்ற அந்த ஒரு போராளி குழு வெளியிட்டுள்ள செய்தியில அது ஒரு விஷயத்தை சொல்கிறது. RGB இந்த ஷெல்களாலும் அது மாதிரி மோட்டார் குண்டுகளாலும் தொடர்ந்து நாங்கள் கடுமையான போர் முனையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலும் கூட இஸ்ரேலுக்கு பலத்த சேதங்களை, இஸ்ரேலிய வீரர்களுக்கு பலத்த இழப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி வருகிறோம் என்று கதாயிபு ஷுஹதா வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி கதாயிபுல் கஸ்ஸாமுடைய செய்தி குறிப்பு, ஹிஸ்புல்லாவுடைய செய்தி குறிப்பு, ஹவுத்திகளுடைய செய்தி குறிப்பெல்லாம் வந்திருக்கிறது. இவைகளையெல்லாம் நம்ம சொல்ல, அவர்கள் இந்த போர் நடந்து கொண்டிருந்தாலும், இஸ்ரேல் இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தாலும், ரமலானுடைய மாதத்திலேயும் அந்த மக்கள் என்ன செய்றாங்கன்னா நிம்மதியற்ற நிலையில தினம் தினம் உயிரை இழந்து கொண்டு, தினம் தினம் செய்து வந்து ரத்தம் சிந்திக் கொண்டு இருப்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நம்ம செய்து கவலைப்பட வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தில் நம்ம என்ன செய்வோம், அதிகமான முறையில் அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்வோம். அல்லாஹ்விடம் மனமுருகி நாம் கையேந்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வேலையை நம்ம குறை இல்லாம செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதோ நீங்கள் பார்க்கின்ற அந்த படம் இருக்கு இல்லையா, இது ஒரு செல்ஃபி. சமூக வலைதளங்களில் தற்போது வைரல் ஆகி கொண்டிருக்கக்கூடிய செல்ஃபி. ரெண்டு வீரர்கள்னா ஒரு பெண் வீராங்கனை, இன்னொரு ராணுவ வீரர். ரெண்டு பேரும் காசாவுக்குள்ள எதுக்கு போறாங்கன்னாக்கா மக்களை, காசாவுடைய மக்களை கொண்டு குவிப்பதற்காக போறாங்க. போறதுக்கு முன்னால் நாங்க காசாவுக்கு போறோம்னு சொல்லி ஒரு பெருமையோடு செய்றாங்க. ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டு காசாவுக்குள்ள போறாங்க. அடுத்த படம் என்னது, போன சில நொடிகளிலேயே அவங்க என்ன செய்யப்படுறாங்க, கொல்லப்பட்டு என்ன செய்யறாங்கனாக்கா பொட்டியில பொதியப்பட்டு அவங்க ஊர்கள் அவங்களுடைய மக்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதுக்கப்புறம் புதைக்கப்பட்ட அந்த கல்லறையை தான் செய்கிறது. அப்ப gaza வுக்குள்ள போனதுக்கு முந்தி எடுத்த செல்ஃபி ஒண்ணு, gaza போன பிறகு வந்த செல்ஃபி இது என்று இது வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில அந்த இஸ்ரேலை வந்து ராணுவ ரீதியாக போராளிகள் சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு இது கடுமையான பாடங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இஸ்ரேல் சிதைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த சிதைவுகளை எல்லாம் தாங்க முடியாம இஸ்ரேல் எழுதினாக்கா அந்த கோபத்தை கொண்டு அப்பாவி மக்கள் மீது காட்டுகிறது, குழந்தைகளின் மீது காட்டுகிறது, பெண்களின் மீது காட்டுகிறது. இதுதான் இன்றைக்குரிய பெரிய ஒரு பிரச்சனையாக, உலகத்திலேயே மிகப்பெரிய தீவிரவாதியாக, உலகத்திலேயே மிகப்பெரிய பயங்கரவாதியாக இஸ்ரேலிய அரசு இருக்கிறது என்பதை மெய்ப்பிக்கும் விதத்தில் தான் இஸ்ரேலுடைய அந்த செய்திகளும் நடைமுறைகளும் அதனுடைய போர் முறைகளும் அமைந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அந்த பலஸ்தீன மக்கள் விரைந்து என்ன செய்கிறார்கள், அவர்களுக்குரிய நிவாரணம் கிடைக்க, அவர்களுடைய நோயாளிகள் எல்லாம் குணமடைய, அவர்களுக்கு அந்த போரற்ற ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைத்திட நாம் அந்த புனித ரமதானில் தொடர்ந்து பிரார்த்திப்போம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.